அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சில இருந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. Group one B and one C services தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணியிடங்கள், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் தான். ஸோ எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னன்னா, ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் கரெக்டான டைமுக்கு வந்துடணும், எக்ஸாம்ஸ் கரெக்டாக நடந்துடணும் அப்படின்றது தான். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து முன்ன விட இப்போ வந்து கரெக்டாக செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லலாம். ஸோ அதனால இந்த வருடம் எல்லாமே பக்காவாக நடக்கும், எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்றத பார்ப்போம். ஸோ எவ்வளோ பணியிடங்கள், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் எலிஜிபிள், எவ்வளோ ஏஜ் லிமிட், இந்த மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல் டீட்டெயில்ஸுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏ டு ஜெட் பார்க்கறதுக்கு நம்மளோட ஃபுல் வீடியோவும் பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன். நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், சரியா? மறக்காம என்ன பண்ணுங்க, அதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லேயும் நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். So Tamil Nadu Public Service Commission இந்த வருஷத்தோட அஞ்சாவது நோட்டிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு தான் விட்டாங்க. ஸோ இப்போ உடனுக்குடன் நம்ம அப்டேட் என்ன பண்றோம், தெரிவிச்சிடணும் அப்படின்றதுக்காண்டி தான். ஸோ வர வர டிஎன்பிஎஸ்சியோட அந்த நோட்டிஃபிகேஷன் பேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி யூபிஎஸ்சி முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கட்டம் கட்டமாக போட்டு கலர் கலராக கொடுத்துட்டு இருப்பாங்க. பட் இன்னி இப்போ வந்ததுலேருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல இருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனே பார்த்தீங்கன்னா அந்த யூபிஎஸ்சி லெவலுக்கு தான் டிஃப்ரெண்டாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த லெவலுக்கு இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா Combined Civil Service Examination Group one B and Group one C services. So இந்த ஒன் பினா என்ன, ஒன் சினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் பி அப்படின்றது எந்த டிபார்ட்மெண்ட்ல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil Nadu Hindu Religious and Charitable Endowment, அதாவது இந்து அறநிலைத்துறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த டிபார்ட்மெண்ட்ல வரக்கூடியது, சரியா? அதே மாதிரி ஒன் சி சர்வீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர் டிஇஓ அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மாவட்ட கல்வி அதிகாரி அப்படின்றது. தமிழ்நாடு எஜுகேஷனல் சர்வீஸ், தமிழ்நாடு கல்வித்துறை இருக்கு பார்த்தீங்களா, அதுல வரக்கூடிய ஒரு சர்வீஸ் தான் C service. So exam date எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருபத்தி மூணாம் தேதி இன்னையிலிருந்து, ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ முடியும்னா இருபத்தி ரெண்டு மே மே மாதம் வரைக்கும் முடியும். கரெக்ஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒம்போது. எக்ஸாம் ப்ரிமிலி ப்ரிலிமினரி எக்ஸாம் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு நடக்கும், மதியானம் தான் நடக்கும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. மெயின்ஸ் எக்ஸாமினேஷனோட டேட்டு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க. ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே நமக்கு தெரியும். அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்ஷன் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்து அறநிலைத்துறையில் அசிஸ்டன்ட் கமிஷனர் போஸ்ட்டும், அதே மாதிரி தமிழ்நாடு எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸரும், சரியா? So candidates who are willing to consider both the post assistant commissioner, so ரெண்டுமே வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கு சில எலிஜிபிள் கொடுத்துருப்பாங்க, அது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இது ரெகுலராக கொடுத்துருக்கிறது தான்.
ஸோ பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் போஸ்ட்டுக்கு எவ்வளோ மொத்தம் போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறையில் இருபத்தி ஒரு போஸ்டிங், அதோட போஸ்ட் கோடு ஆயிரத்தி பத்து, லெவல் டுவெண்ட்டி டூ அப்படின்றதா பே ஆஃப் லெவல். சரியா? டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கோடி. இது எத்தனை பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு தான். மொத்தம் இருபத்தி ஒம்பது போஸ்டிங். சரிங்களா? இருபத்தி ஒம்பது posting. Right. For district education officer post six two. So open மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு போஸ்டிங்கும், from among teachers employees recognised aided secondary ஸ்கூல்ல இருந்து ரெண்டு போஸ்டிங்கும் அவங்களுக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரியா? Vacancies are revised the number of candidate select successive stages. பின்னாடி வந்து மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட், அதாவது ஜூலை ஒன்னுல இருந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் போஸ்டிங்கு should not have complete, அதாவது மேக்ஸிமம் ஏஜ் தான் கொடுத்துருக்காங்க. மினிமம் ஏஜ் எல்லாத்துக்குமே தெரியும் டுவெண்ட்டி ஒன் அப்படின்றது, டுவெண்ட்டி ஒன் அந்த வி அந்த எயிட்டீன் அப்படின்றது தான். டுவெண்ட்டி ஒன் இருந்தாலே நீங்கள் வந்து இதுக்கு வந்து மினிமமாக சொல்கிறேன். மேக்ஸிமம் ஏஜ் வந்து முப்பத்தி நாலு. டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. அதே மாதிரி டீச்சர்ஸ் எம்ப்ளாய்டு ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஏஜ் லிமிட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி அவங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது பிசி எம்பிசி, அதாவது உங்களுக்கு அந்த கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஒன்பது அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு. எஜுகேஷன் ஆஃபீஸருக்கு நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்ளை பண்ணணும். இங்கே பாருங்க, இது ஒரு முக்கியமானது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, யாரெல்லாம் இதை எக்ஸாமை எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனராக இருக்கவங்க must possess any degree and also degree of bachelor of law. ஏதாச்சும் டிகிரி முடிச்சிருந்து நீங்கள் லா, அதாவது லாயருக்கு படிப்பாங்கல்ல, பேச்சுலர் ஆஃப் லா, அந்த லாவை முடிச்சிருந்தீங்கன்னா மூணு வருஷம் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இல்லை டைரக்டா பேச்சுலர் ஆஃப் டிகிரியே அஞ்சு வருஷம் முடிச்சிருந்தீங்கனாலும் என்ன பண்ணலாம், நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Practising as an advocate or pleader in court of civil or criminal judiciation, அவங்களே என்ன பண்ணலாம், மூணு வருஷத்துக்கு குறையாம வேலை அந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா service of not less than six years இந்த post of executive officer. So இந்த போஸ்ட்ல இருக்கவங்கலாம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஆறு வருஷத்துக்கு குறையாம எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா district educational officer open market கேண்டிடேட்ஸ்க்கு அவங்க என்னென்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். எது எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one of the following subject maths, physics, chemistry, அதாவது M S C maths, M S C physics, M S C chemistry, M S C botany, M S C Tamil. So இதெல்லாம் அவங்க முடிச்சிருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம், இதுக்கு ஓப்பன் மார்க்கெட் கேண்டிடேட்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா should have studied Tamil under part one part two of the intermediate or pre university course அப்படின்றதையும் படிச்சிருக்கணும். பேச்சுலர் ஆஃப் டீச்சிங், டிஆர்பி சொல்லுவாங்களா, bachelor of teaching, bachelor of education, so இதை நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி டீச்சர் கேண்டிடேட்ஸாக இருந்தால் ஹையர் ஸ்கூல் அல்லது செகண்டரி ஸ்கூலில் இருந்தால் அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும், அவங்களும் இதில் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுதான் வந்து குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த குவாலிஃபிகேஷனுக்கு நீங்கள் யார் எலிஜிபிளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். மொத்தம் இருபத்தி ஒம்பது போஸ்டிங். சரியா? ப்ராக்டிசிங் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு உண்டான டிக்ளரேஷன் ஃபார்ம் மாதிரி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஃபில் பண்ணி சீனியர் அட்வொகேட்டை நீங்கள் சைன் வாங்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆல்ரெடி இந்து ரிலீஜியஸில் ஏதாச்சும் ஒரு இதில் சர்வீஸில் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு சர்வீஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே, என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும் அப்படின்றத பார்த்துங்க. டென்த்து, அதே மாதிரி S S L C, H S C, diploma equal, bachelor degree, P G degree, B BEd degree, இதெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கண்டிப்பாக இது பண்ணணும். இந்த நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை நீங்கள் இதெல்லாம் ஃபில் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஈக்குவலன்ட் குவாலிஃபிகேஷன் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. மெடிக்கல் அண்ட் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டை தயவு செய்து பார்த்துக்கோங்க. நாலேஜ் இன் தமிழ், எப்போவுமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கண்டிப்பாக வச்சிருவாங்க. சரியா? ஓகே, எக்ஸாம் சிலபஸ் இங்க பாருங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ், அதாவது குரூப் ஒன் அப்படின்னு வந்துட்டாலே உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டினும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மேக்ஸ் கொஸ்டின் தான் இருக்கும். பேசிக் மார்க் வந்து தொண்ணூறு மார்க் நீங்கள் எடுத்துருக்கணும். மற்றவங்களா இருந்தால் நூற்றி இருபது மார்க் எடுக்கணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. மெயின் எக்ஸாமினேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது, ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது, ஹிந்து ரிலீஜியன் இருக்குது, லா இருக்குது. அதே மாதிரி மொத்தம் நாலு பேப்பர் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத மறந்துடாங்க. அது போக இன்டர்வியூ இருக்குது. மொத்தம் எழுநூத்தி ஐம்பது இன்டர்வியூ மார்க் நூறு, எண்ணூற்றி ஐம்பது மார்க் இருக்கணும். எஸ்சி எஸ்சியாக இருந்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு மார்க் எடுக்கணும். அதர்ஸாக இருந்தால் முந்நூறு மார்க் எடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரியா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹிந்து அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு ஒரு எக்ஸாம், மெயின்ஸ் எக்ஸாம் ஒரு மாதிரி இருக்கும், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸருக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரியா? ஓகே, ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணுறதுக்கும் அவனுக்கு கொடுத்துருக்காங்க. வேற சிலபஸ் என்ன அப்படின்றதையும் கீழே உங்களுக்கு உங்களுக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. சரியா? சிலபஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. மறக்காமல் என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எந்தெந்த சர்டிஃபிகேட் நோட்டிஃபிகேஷனை தயவு செய்து ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் அதுக்கெல்லாம் எலிஜிபிளாக இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், கண்டிப்பாக இதுக்கும் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஹேவிங் ஸ்டடி இன் தமிழ் மீடியத்தில் இருந்தீங்கனாலும் நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணலாம். அதே மாதிரி ஏஜ் கன்செஷன், ஃபீஸ் கன்செஷன் யாருக்கெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத தயவு செய்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இங்கே பாருங்க சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் சயின்ஸ், அதாவது குரூப் ஒன் கேட்டகரியில் இருக்கிறத தான் கொடுத்துருக்காங்க. குரூப் ஒன் கேட்டகரியில் இருக்கிறத தான் கொடுத்துருக்காங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு இருக்குது. அது போக உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, இந்த நோட்டிஃபிகேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது, தயவுசெய்து பார்த்துங்க. டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ் எக்ஸாமுக்கு யாரும் ப்ரிப்பேர் ஆனீங்களோ உங்களுக்கு அதுக்குண்டான கிளாஸஸ் வீடியோஸும் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வேறு எது டவுட்ஸ்னாலும் தயவு செய்து நம்மளோட கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.